Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஒரு நல்ல லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு கூட்டு, அதுவும் முருங்கைப்பூ கூட்டு செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கப் முருங்கைப்பூ க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சாச்சு. பேன் சூடான உடனே 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் உளுந்து, 1/2 ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு பொரியட்டும். கடலைப்பருப்பு பொரிய ஆரம்பித்த உடனே 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்த பிறகு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வரக்கு ஒரு சிட்டிகை தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த சமயத்தில் ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. சாதாரணமாகவே தெரியும் முருங்கைப்பூ ரொம்ப நல்லது. முருங்கைக்காய், முருங்கைப்பூ, அதே போல் அந்த வரிசையில் முருங்கை பூவும் ரொம்ப சத்து உள்ளது. அதையும் நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணும். இந்த சீசன் முருங்கைப்பூ சீசனில் நம்ம இந்த மாதிரி இந்த முருங்கைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அப்படி கொஞ்சம் நெய் விட்டு சீரகம் போட்டு முருங்கைப்பூவை வதக்கி அதில் பெப்பர் மட்டும் தூவி லைட்டாக சால்ட் ஆட் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நம்ம இதை அதிகமாக யூஸ் பண்ணுறது கூட்டு, பொரியல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வர வரைக்கும் நம்ம வதக்கி விடுவோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு முறை வாட்ச் பண்ணுறவங்க இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனலில் எல்லா ஃபுட்டுமே ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். மிஸ் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தக்காளி சீக்கிரமாக வதங்கி வரதுக்கு நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வைப்போம். அதுக்கிடையில் நம்ம கூட்டு அரைக்கிறதுக்கு 3 துண்டு தேங்காய், 2 சின்ன சைஸு பச்சை மிளகாய், 1/4 ஸ்பூன் சீரகம் போட்டு இதை நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுன்னா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைப்பூவை சேர்த்துக்கலாம். முருங்கைப்பூவை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. சீக்கிரம் வெந்து வந்துடும். இது நிறைய பேர் நம்மளுடைய கிராமத்துல எல்லாம் நம்ம வீட்டில எல்லாம் எல்லாருக்கும் முருங்கை மரமே இருக்கும். ஆனால் அந்த பூவெல்லாம் உதிர்ந்து உதிர்ந்து கீழே தான் கொட்டி கிடக்கும். அதை இந்த மாதிரி ஒரு நாளைக்கு செஞ்சு பார்த்து சமைச்சு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறைய சின்ன சின்ன அரும் மல்லிப்பூ மொட்டு மாதிரியே இருக்குது பாருங்கள்.
1/4 ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா விட்டுட்டு 1/4 டம்ளர் தண்ணி விட்டு ஒரு 3 நிமிஷம் போல் வேக விடலாம். லிட் போட்டு மூடி வைக்கலாம். 3 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். அதையும் இதில் கலந்து வேக விடலாம். நல்லா கலந்து விடலாம். கலந்து விடும்போது நம்ம ஒரு 2 பீஸ் தேங்காய், சீரகம், ஒரு பச்சை மிளகாய் போட்டு அரைச்சோம் இல்லையா, அதை எடுத்து வச்சுட்டு ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் கலந்து விடலாம். நல்லா வெந்து வரட்டும். ரொம்ப குழ குழன்னு ஆக வேண்டான்ட்டு ஒரு முக்கால் பதத்தில் பாசிப்பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வெந்துருச்சு. முருங்கைப்பூலாம் ஒரே ஆவியில் வெந்து வந்துடும். இப்போ நம்ம அரைச்ச விழுதை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் போல் வேக வச்சா நம்மளுடைய முருங்கைப்பூ கூட்டு ரெடி ஆகிடும். நம்ம முட்டைகோஸில், சொரக்காயில் இந்த மாதிரி தான் நம்ம புடலங்காயில் இந்த மாதிரி இதெல்லாம் செஞ்சு சாப்பிடுவோம் கூட்டு. முருங்கைப்பூவில் நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி தான் இருக்கும். சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிடலாம். கூட்டுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த முறை இந்த டைமில் நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கோங்க. நான் எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, போட்டுக்கிறேன். லிட் போட்டு மூடி வச்சிடலாம். நம்மளுடைய முருங்கைப்பூ கூட்டு ரெடி ஆகிடுச்சுங்க. இதில் நம்ம ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலைகளை தூவி இறக்கிடலாம். வாங்க இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். நம்முடைய கூட்டு அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இதை நல்லா அப்படியே எடுத்து சாதத்து மேலே போட்டு நல்லா நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த பருப்பு வெந்த தண்ணியிலேயே நம்ம ரசம் வச்சிட்டோம். கொஞ்சம் தயிர், கொஞ்சம் தொட்டுக்க அப்பளம் பொரிச்சிருக்கேன், அவ்வளோதான். சூப்பராக இருக்கும். இந்த முருங்கை பூவோட டேஸ்ட்டு தெரியும், பருப்போடு சேர்ந்து வேகும் பொழுது அந்த டேஸ்ட்டு தெரியும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சாப்பிடலாம். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப நீங்கள் செய்வீங்க. Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.